Hi students, welcome back to ourinnovation. இன்றைக்கி நம்ம சேனலில் seventh Tamil term one ஒன்றல்ல இரண்டல்ல இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய கற்பவை கற்றபின் சிந்தனை வினா இதோட விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
தமிழுக்கு கொடை கொடுத்த வள்ளல்கள் பற்றி எழுதுக. அதியன் ஔவைக்கு உதவியவர். சேரமான் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இளம்பொறை ஐங்குறுநூறு தொகுப்பித்தவர். பூரிக்கோ குணற்றுத் தொகையை தொகுப்பித்தவர். பன்னாட்டு தந்த மாறன் வழுதி நற்றிணையை தொகுப்பித்தவர். பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி அகநானூறு தொகுப்பித்தவர். சடையப்ப வள்ளல் கம்பராமாயணம் எழுத உதவியவர். சீதக்காதி அபுல் காசிம் சீறாப் புராணம் எழுத உதவியவர். சந்திரன் சுவர்க்கி நளவெண்பா எழுத உதவியவர். கற்றவை கற்றபின்ல இருக்கக்கூடிய செகண்ட் கொஸ்டின், தமிழில் உள்ள பல்வேறு இலக்கிய வடிவங்களின் பெயர்களை பட்டியலிடுக. கீழ்கணக்கு, மேல்கணக்கு, அற இலக்கியம், பெருங்காப்பியம், சிறுகாப்பியம், சிறுகதை, மரபுக்கவிதை, புதுக்கவிதை, புதினம், நாட்டுப்புற இலக்கியம். இவை அனைத்தும் இலக்கிய வடிவங்கள். சிந்தனை வினா: தமிழில் அற இலக்கியங்கள் மிகுதியாக காரணம் யாது? சங்க காலத்தில் இறுதி பகுதி ஆடம்பரமும் ஆரவாரமும் மிக்கது. கலை என்ற பெயரில் ஒழுக்கக்கேடுகள் தலை தூக்கின. தமிழகத்தின் அகப்புற ஒழுக்கங்கள் பாதுகாக்கப்படாமல் ஒதுக்கப்பட்டன. குழப்பமான அச்சூழலில் நீதியும் அறமும் தேவைப்பட்டது. எனவே தமிழில் அற இலக்கியங்கள் மிகுதியாக தோன்றின.
கற்பவை கற்றபின் சிந்தனை வினால வரக்கூடிய வினாக்களோட விடையை நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதோட மதிப்பீடு நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் பார்த்து லேர்ன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் OUR INNOVATION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் a video. Thank you. Have a nice day.